ஸோ பிக் பாஸ் லைவ்ல ஓப்பன் நாமினேஷன் ப்ராசஸ் நடந்து முடிஞ்சுது. யார் யார் என்னென்ன காரணங்கள் சொல்லி நாமினேட் பண்ணாங்க, அதை பல பேர் டேரெக்டாக டப்பு டப்பு டப்புன்னு பல விஷயங்களை போட்டு உடைச்சிருக்காங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ வீடியோ பார்க்குற நபர்களே தயவு செய்து லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். பல பேர் லைக்கு போடாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன், லைக்கை போட்டுருங்க. Okay, so it should be open nomination அப்படின்றத ஓப்பனாக உடைச்சிட்டார் பிக் பாஸ். ஃபர்ஸ்ட் மஞ்சரி வந்து யாரை நாமினேட் பண்ணுறாங்க? அன்ஷிதா. டாஸ்கோட பர்ஃபார்மன்ஸில் நிறைய விஷயங்கள் பர்சனலாக எடுத்துக்கிறாங்க, அதனால நம்ம அவங்க கிட்ட போய் டாஸ்க்கை விளையாடலாமா விளையாடக்கூடாதுன்னு எனக்கு தெரியல, அந்த ஒரு பயம் என்கிட்ட இருக்கு, அதனால நான் நாமினேட் பண்ணுறேன்றதை ஓப்பனாக அந்த இடத்துல போட்டு உடைக்கிறாங்க. அடுத்து அருண், ஐ மீன் நிறைய இடத்துல வந்து பர்சனல் பேக்கேஜஸை கேரி பண்ணிட்டு அது கேமில் ஃபுல்லாக ரெஃப்ளெக்ட் ஆகுது, முழுக்க முழுக்க பர்சனலாக எடுத்தே ட்ராவல் ஆகுறாரு அருண் அப்படின்ற மாதிரி அருணை போட்டு முடிச்சு விட்டாங்க. ஓகே, அடுத்து பவித்ரா வந்து ரஞ்சித்து. ஸோ அவர் கேப்டன்சி வாய்ப்பு கொடுத்தாங்க, அதை ப்ரூவ் பண்ணல, வேஸ்ட் பண்ணிட்டார் கேப்டன்சி. ஏன்னா பவித்ரா ரெண்டு வாட்டி கேப்டன்சி மூணு வாட்டி ட்ரை பண்ணி விடுறாங்களே, அவங்களுக்கு தெரியும் அதோட வேல்யூ என்னன்றது புரி புரியுது. அடுத்து தீபக் வந்து நாமினேஷன்லேயே வரல, மக்களே ஃபேஸ் பண்ணல, வரட்டுங்க நாமினேஷனில் வந்து மக்களை ஃபேஸ் பண்ணி தீபக் உள்ள வீட்டுக்குள்ளே இருக்கட்டும். ஐ மீன் நாமினேஷனில் தீபக் வர்றது நல்லது தான் நினைக்கிறேன். இதுக்கப்புறம் ஃபினாலே வீக்கு டிராவல் இப்போதுலேருந்து ஆரம்பிக்குது. ஸோ கண்டினியூஸாக நாமினேஷனில் இருக்கிறது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். அதை கரெக்டாக பவித்ரா ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறது தீபக்கு தான் ப்ளஸ் நான் பார்க்குறேன். அடுத்து தீபக் வந்து ரஞ்சித் கேப்டன்சியும் பண்ணல, இது வரைக்கும் இருந்த நாளில் ரஞ்சித் எதுவுமே ப்ரூவ் பண்ணல, இதுக்கப்புறமாவது ப்ரூவ் பண்ணுவாரா? வாய்ப்பே இல்லை சார். நேற்று ஒன் ஒரு மணி நேரம் நாற்பது நிமிஷம் விஜய் சேதுபதி சார் பேசினதும் ப்ரூவ் பண்ணிட்டாரா? அதனால என்ன பண்ணிட்டாரா? ஒன்றும் பண்ணல, இதே தான் தொடரப்போது, ஒரு மாற்றமும் இல்லை. அடுத்து பவித்ரா வந்து பேசப்படவில்லை, ஐ ஓப்பனராக இல்லை, ஐ மீன் பேசாமல் இருக்கிறாங்களா நிறைய இடத்துல, இந்த இடத்துல அவங்களுக்கு ஐ ஓப்பனராக மாறணும், நிறைய இடத்துல பேசணும் அப்படின்றதுக்காக. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வீக்கெண்டில் பேசின டாபிக் தான் இந்த இடத்துல தீபக் வந்து ரீசன்ஸாகவே கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். வேற எதனா உடைப்பாருன்னு பார்த்தேன், சேஃபஸ்ட் ரீசன். அடுத்து அன்ஷிதா வந்து ரஞ்சித்து. ஸோ அவர் வெளியே கோவம்லாம் வருது, அதை காட்டுறதுக்கான தயக்கம் மட்டும் அதிகமாக இருக்குது. ஏன் தயங்கணும்? ஓப்பனாக காமிச்சிட்டு போகலாமே, எதுக்கு பயப்படணும்? பயப்படவே தேவையில்ல, வெளிப்படையாக இருக்க சொல்லுங்கன்ற மாதிரி ரஞ்சித்தை போட்டு உடைக்கிறாங்க. அடுத்து பவித்ரா வந்து நிறைய கன்ஃபியூஷன் ஸ்டேட்டில் இருக்காங்க. அவங்களும் வந்து யார்கிட்ட பேசணுமோ அவங்க கிட்ட போய் பேசி சால்வ் பண்ணலாம். ஸோ அந்த கன்ஃபியூஷன் ஸ்டேட்டை விட்டுட்டு இறங்கி கேம் ஆடணும், தயக்கப்படக்கூடாதுன்றதை உடச்சு விட்டாங்க. அடுத்து ரஞ்சித் அவர்கள் பவித்ரா இன்னும் யோசிக்கவே இல்லை, கேம்ல எதுவும் பெருசாக விளையாடின மாதிரி தெரில அப்படின்னு சொல்றாங்க. சார் யோசிக்கல பேசலன்னு சொல்லுங்க, கேம்ல இருக்காங்க சார் அப்படின்றதான் பாயிண்ட். ஸோ பவித்ரா வந்து ரஞ்சித்தை நாமினேட் பண்ணாங்க, அதோடைய வெளிப்பாடு தான் இங்கே. அதுக்கப்புறம் அன்ஷிதாவும் ரஞ்சித்தை நாமினேட் பண்ணாங்க, அதனுடைய வெளிப்பாடு தான் இங்கே. ஸோ டாஸ்கில் ஒன்றுமே செய்யல அன்ஷிதா அப்படின்னு நாங்கள் போன வாரம் டாஸ்க்லாம் பண்ணாங்க. பட் நிறைய டாஸ்கில் வந்து அவங்களுக்கு ஒரு க்ரைட்டீரியா இருக்குது, இதை நான் பண்ண மாட்டேன், இதை நான் பண்ண முடியாதுன்ற ஒரு க்ரைட்டீரியா இருக்குது. ஸோ அந்த ரீசன் வேணா வேலிடாக படுது. ஓகே, ஒரு சில இடங்களில், எல்லா இடங்களையும் சொல்ல முடியாது, ஒரு சில இடங்களில். அடுத்து அருண் ஜாக்லின் இந்த வீட்டில் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பை கேம், இந்த வீட்டில் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கலாம், ஆனால் கேமில் ஃப்ரெண்ட்ஷிப் எடுத்துன்னு வந்து கில் ட்ரீட் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஜெஃப்ரியை கில் ட்ரீட் பண்ண வச்சாங்க. ஸோ ஒரு மாதிரி ஃபீலிங்கை வச்சாங்க. போன வாரமும் நாமினேஷன் அதான் சொன்னார், இந்த வாரமும் அதே நாமினேஷன் தான். ஓகே, அடுத்து முத்து வந்து ஓவர் கான்ஃபிடென்ட்ல ட்ரிகர் ஆகிறாரு, ட்ரிகர் ஆகிட்டு பல விஷயங்கள் பண்றாருன்றதால முத்துக்குமாரன் அடிக்கிறேன்ற மாதிரி அருண் முத்துக்குமாரன் எதிர்பார்த்தது தான், மாற்றுக்கிறது இல்லை.
அடுத்து சௌந்தர்யா வந்து ஸ்ட்ராங்கஸ்ட் பிளேயர், ஸ்ட்ராங்கஸ்ட் பிளேயர் நான் சொல்றேங்க அப்படிங்கிற மாதிரி சரியான ஸ்ட்ராங்கஸ்ட் பிளேயரை சொன்னாங்க. ரஞ்சித் அவர்கள் வெளியே வரவே மாட்டேங்கிறாரு, அவர் கேள்வி ஐ மீன் என்னன்னா அவர் கேள்விக்குறியாவே இருக்காரு, இதுக்கப்புறம் அவர் என்னதான் பண்ணாலும் வரமாட்டாரோன்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அவர் இருக்கிற வாய்ப்புகள்லாம் சரியா பயன்படுத்தலை அப்படின்றத ஓப்பனாக உடச்சிட்டு போயிட்டார். அடுத்து ஜாக்லின். ஸோ ரொம்ப நேரம் யோசிச்சு ஸ்ட்ராங்கஸ்ட் பிளேயர்னா ஜாக்லின் தான் அப்படிங்கிற மாதிரி இந்த ஷோக்குள்ள நம்ம ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப் அன்எக்ஸ்பெக்டாக தான் பாண்ட் ஆச்சு. ஓகே, கேம்ல அது ஏதோ ஒரு ரீதியில் அஃபெக்ட் பண்ணுதுன்னு எனக்கு தோணுது. அதை ஜாக்லின் புரிஞ்சிருக்கலாம், இவ்வளோ தெளிவாக பேசக்கூடிய ஜாக்லின் இது புரிஞ்சிருக்கலாம். நம்மள அறியாம அவங்களுக்குள்ள விழுந்துட்டோமோ இது பண்ணிட்டோமோ, அதில் ஃப்ரெண்ட்ஷிப்ல ஜாக்லினுக்கு சப்போர்ட் பண்ணல, ஜாக்லினுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும். பல இடங்கள்ல வந்து இதை அவங்க கிட்ட பேசுறதுக்கு பயந்தா மாதிரி தோணுதுன்ற மாதிரி கேம் ஸ்பாய்லர்ன்ற மாதிரி சொன்ன பல இடத்துல சௌந்தர்யா ஜாக்லின் கிட்ட பேச பயந்தா மாதிரி இருந்தது அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்றாங்க. மேடம் நீங்க போய் ஓப்பனாக பேசியிருந்தாவே அது ஜாக்லின் சொல்லியிருப்பாங்க. எந்த இடத்துலையுமே ஜாக்லின் எனக்காக நீ நில்லு நில்லு நில்லுன்னு கட்டி போடலை. ஓகே, எனிவே இது உங்களுடைய ரீசன். ஆனால் இதை போய் நீங்கள் நேரில் பேசியிருந்தா அவங்க அக்செப்ட் பண்ணி ஏற்றுருப்பாங்க. சொல்லாமலாம் இல்லை, அக்செப்ட் பண்ணி இதுதான் காரணம், எனக்கு ஏதோ ஒன்று இருக்கிற மாதிரி தோணுதுன்னா அதை அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க போறாங்களே, அதை அக்செப்ட் பண்ணாத கேட்டகரியா இல்லை ஜாக்லின். ஆனால் நீங்கள் நேரில் போய் சொல்றதுக்கு உங்களுக்கு தான் பயம் இருந்தது, எல்லாருக்கும் இருந்தது இல்லை, உங்களுக்கு இருந்துச்சுன்னு சொல்லிட்டு போங்க. ஓகே, அடுத்து முத்துக்குமார் சௌந்தர்யா அவங்க ரெண்டு மோடு வச்சிருக்காங்க, சீரியஸ் அண்ட் ஆக்ஷன் மோடு. அதை வச்சு எதனா போட்டுருவாங்க. ஒருவேளை அது தப்பா போயிருச்சுன்னா அந்த கியூட் மோடை எடுத்துன்னு வந்து சமாளிச்சுட்டு போயிருவாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா சேஃப் கேம், ரஞ்சித்தை நாமினேட் பண்ணி ஒரு மிகப்பெரிய சேஃப் கேம் விளையாடிட்டு இருக்குது சௌந்தர்யான்ற மாதிரி ஃபேஸ் டு ஃபேஸ் அடிச்சு முடிச்சாப்புல. அடுத்து அருண் தன்னுடைய தவறுகளை ஒப்புக்கொள்வதில்லை, அதை அக்செப்டன்ஸும் பண்ண முடியல, மாத்திக்கிறதும் இல்லை. ஸோ சுத்தமாக எதுவுமே பண்ணாமல் இருக்காரு. இந்த ஷோல அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு தகுதியே இல்லைன்ற மாதிரி முடிச்சு விட்டாப்புல. அடுத்து ரயன் வந்து தீபக் நோ எலிமினேஷன்ல இல்லை, அதனால நாமினேஷனை ஃபேஸ் பண்ணோம். மஞ்சரி ஒரு ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ஸ், இவங்க அந்த கேம்ல கண்டினியூ ஆனா எனக்கு ஒரு பேரியரா இருப்பாங்க, எனக்கு ஒரு த்ரெட்டா இருப்பாங்க, அதனால நான் இவங்களை நாமினேட் பண்றேன்றதால மஞ்சரியை நாமினேட் பண்ணிட்டார். அடுத்து ராணோ வந்து ரயன் இப்பதான் கேமை ஸ்டார்ட் பண்றான், அவன் கொஞ்சம் அவேர்னஸா இருக்கட்டும்ன்ற மாதிரி போடுறாரு. சரி, நீங்க எப்ப ஸ்டார்ட் பண்ணுவீங்க? அடுத்து முத்து வந்து கடந்த மூணு வாரங்களா சைலண்டா இருந்தாரு. ஸோ இப்போ ஒரு மோட்டிவேஷன், அடுத்த வாரம் கேம்ல இறங்கி ஆடுறதுக்காக முத்துவை நாமினேட் பண்றதால முத்து. அப்புறம் ஜெஃப்ரி சௌந்தர்யாவோட எக்ஸ்பிரஷன் மாத்திக்கணும், பல இடத்துங்கள அட்ரஸ் பண்ணாலுமே அவங்களோட எக்ஸ்பிரஷன் பல இடங்களை ஹர்ட் பண்ணுது, அது பல பேர் ஓப்பனாக பேச முடியலனாலும் அவங்க எக்ஸ்பிரஷன் ஹர்ட் பண்றதுன்றது தான் உண்மை அப்படின்றத ஓப்பனாக சொல்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சரி ஸ்ட்ராங்காக பாசியாக ஃபீல் ஆகுதுன்றதால மஞ்சரி. விஷால் வந்து ராயனை சொல்றாரு, டாஸ்கில் ஒரு ராயன், வீட்டில் ஒரு ராயன் இருக்கான். ஸோ அது ரெண்டு யார் தான் ராயன் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கு. அதே மாதிரி மஞ்சரியோட கேமால முத்துக்குமாரோட கேம் ஸ்பாயில் ஆகுது, மஞ்சரி தான் முத்துக்குமாரோட கேமை கெடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வச்சிருந்தார். ஃபைனலி ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை கரெக்டாக மாதிரி பண்ணிட்டு அதை எப்படி வெளியே ப்ரொஜெக்ஷன் பண்ணணும், வெளியே எதெல்லாம் பண்ணணுன்ற ஒரு பயங்கர புத்திசாலி. ஃப்ரெண்ட்ஷிப்பை பகடக்காய் யூஸ் பண்றாரு, பிரெயின் வாஷ் பண்றாரு. ஐ மீன் பகடக்காயா எனக்கு அருண் யூஸ் பண்றாருன்னு தெரியல, ஆனால் பிரெயின் வாஷ் பண்றாரு, வெளியே எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணணுன்றது முழுக்க முழுக்க தெரிஞ்சுதான் பண்றாருன்ற பாயிண்ட்ல நான் ஸ்டாண்ட் பண்றேன். அடுத்து ரஞ்சித் கோவம் வரணும், வெளியே வந்து அந்த தாட்டை வெளிப்படுத்தணும், அதை வெளிப்படுத்துங்க சார், ஏன் பயப்படணுன்றது. இதுதான் நாமினேஷன். இதுல ஒட்டுமொத்த வீடுமே நாமினேஷன் வந்துருச்சு. அதுல மஞ்சரி, இது ரஞ்சித் அஞ்சு ஓட்டு, மஞ்சரி, பவித்ரா மற்றும் அருண் மூணு மூணு ஓட்டு, மற்ற எல்லாருமே ரெண்டு ரெண்டு ஓட்டுகள் தான் அப்படின்றதோட வீடியோ முடிக்கிறேன். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.